நீங்க மாட்டு வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடா? வியாபாரிங்களா? சரி சரி. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது ஜோடி? அதான் வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. நல்லா இருக்கு பாருங்க கணக்குட்டிங்க.
ஆறு பல்லு தலை.
ஆறு பல்லு.
போல கேட்கலாம். சந்தையில வந்துட்டு
பாய்ச்சலா என்ன? ஆஹா. ஏன்னா அது பிரைஸ் எதுனா? 36,000 பிரைஸ் வந்திருக்கா? ப்ரைஸே வந்து 36ல வந்து வந்திருக்கான். எந்த ஊர் தான் இது? பிரைஸ் போட்டுருக்கா இல்ல?
எங்கன்னா போட்டு.
ஆஹா.
50,000.
ஆ. ஸோ அதுலலாம் வந்து போட்ட தான் சரியா தான் இருக்கு எருது. இது எந்த ஊருதுடா? எந்த ஊருது? நல்லா மாடு கணக்குட்டியோட வந்து இருக்கு. நல்லா கணக்கு. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. ஸோ நிறைய வந்து மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து மார்க்கெட்ல வந்து போகுது, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தோம், மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போய் பார்ப்போம். இல்ல குட்டை மாடு மாதிரி வந்து இருக்கு. கண்ணுக்குட்டி நல்லா சின்னதா இருக்கு. அந்த மாடு தான் எனக்கு தெரியல, நல்லா குட்டையா தான் இருக்கு. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த மாட்டுக்கடை கண்ணுக்குட்டி வேணா இல்ல இந்த மாடு நல்லா குட்டையா வந்து நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. அழகுக்காக வந்து வளர்க்குறீங்கன்னா வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க கண்ணுக்குட்டி மட்டும்? 16. 16,000 கண்ணுக்குட்டி மட்டும். சும்மா அழகுக்காக வந்து வளர்க்கலாம். நல்லா ஜோடி எருது, நல்லா கொஞ்சம் மீடியமா நல்லா இருக்கு எருது வந்து. நல்லா சூப்பர் எருது தான் ஏருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும் எருது. நல்லா பூஜை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க சந்தைக்கு. எந்த ஊர் தான் எருது? எங்க? வேப்பனப்பள்ளி. பல்லு?
கடை மொழிக்குது.
கடை முளைப்பு. ஏரெல்லாம் பழகிட்டு இருக்கு.
ஆஹா. எல்லாம் வந்து ஏறு வண்டி எல்லாம் வந்து ஓட்டக்கூடிய எருது நல்லா இருக்கு. எருது வந்து பாருங்க, எல்லாம் கொஞ்சம் மீடியம் ஹைட்டில் நல்லா இருக்கு. ஏற்கனவே வந்து வாங்குறீங்கன்னா நல்லா இருக்கும் எருது. நீங்கள் மாட்டு வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடா? வியாபாரிங்களா? சரி சரி. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது ஜோடி?
95,000
95. சரிங்க சரிங்க. 95,000. ஏறு வண்டி எல்லாத்துக்கும் வந்து ஏற்ற எருது. நல்லா வந்து உடம்பு இருக்கு எருதுக்கு. நல்லா வந்து விவசாயத்துக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். மாட்டு வியாபாரி தான். இந்த மாடெல்லாம் கூட இன்னொரு மாடு கூட ஏதாச்சும் உங்களுக்கு சொன்னால் கூட வாங்கி தருவாங்க இந்த சந்தையிலே இல்லை எங்கே இருந்தாலும் சரி. நான் உங்கள் ஃபோன் நம்பர் 97 87 31
97 87 31 2006.
2006. உங்கள் பேர்? உங்கள் பேர் முனியப்பன். சரி சரி, வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நல்லா இருக்கு எருது. எல்லாம் வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. மகாராஷ்டிராவுக்கு வந்து போகக்கூடிய கணக்குட்டிங்க. எல்லாம் வந்து வியாபாரம் வந்து பேசுகிறாங்க. நல்லா இருக்கு பாருங்க கணக்குட்டிங்க. மாடு நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. ஹைட்டு நல்லா நல்லா இருக்கு ஹைட்டு வந்து இது.
இது எந்த நேரத்துல திரும்ப சொல்ல
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி சோறு போடுறாங்களா?
அது
6 பல்லு தலை.
6 பல்லு.
பேசி நீ கூட கேட்கலாம். இன்னைக்கு சந்தையில வந்துட்டு
பாய்ச்சலா என்ன?
வண்டி விட்டு இறக்க முடியல, அது அப்படியே வச்சிருக்கேன்.
ஆஹா, வண்டியிலேருந்து.
அப்படியே ரேட் பேசி கொடுத்துடலாம்.
ஆஹா, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் 90 ரூபா சொன்னேன்.
நல்லா பாய்ச்சல் இருக்கா? இல்லை ஏன் போட்டிருக்கீங்களா? ஏன்னா அது ப்ரைஸ் எதுனா
ப்ரைஸ் வந்து 36 ப்ரைஸ்.
வயசுல
36 ப்ரைஸ் வந்துருக்கா? ப்ரைஸே வந்து 36ல வந்து வந்திருக்கான். நல்லா வந்து 6 பல்லு நல்லா சரியா தான் இருக்கு. வண்டியிலேருந்து இறக்க முடியல. அந்த ஒரு காரணத்தெல்லாம் வந்து அப்படியே இருக்கு வண்டியிலே. எத்தனை தெருவு நான் போட்டு இருப்பீங்க?
தெருவு போட்டிருக்கோம். நம்மளது திருப்பத்தூர் சைடு தான்.
ஆ
கூட படிக்க முடியாது.
ஆஹா, நல்லா இருக்கு. ப்ரைஸ்க்கெல்லாம் வந்து போட்டே இருந்தான். ப்ரைஸ் வந்து அடிச்சிருக்கான். ஏதோ ஒரு காரணத்தினால வந்து சேல்ஸ் பண்றாங்க. ஸோ சேல்ஸ் வந்து ஆயிடுன்றாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து ஃபோன் நம்பர் வந்து வாங்கல.
மாடு அப்படியே மாத்தி ஏத்தி.
எந்த ஊர் தான் இது? பிரைஸ் போட்டு இருக்கா இல்ல?
எங்கன்னா போட்டுக்க.
ஆஹா.
அதுக்கெல்லாம் நீ 50,000 கட்டித்தான் எட்டுமா.
ஆ. ஸோ அதுலலாம் வந்து போட்ட எருதான் சரியா தான் இருக்கு எருது. சூப்பர் எருது. வியாபாரத்துக்கு வந்து நிக்குது. தூரம். ஆமா ஆமா.
தூரத்துல மூணு டைம்.
அதான் அந்த வாரம் மட்டும் திருப்பியும் தண்ணி இறங்கிட்டு இருக்கு.
ஆஹா. பல்ல கடை வச்சுச்சா?
இல்லை, கடவுள்.
சரி சரி. அதான் சூப்பர் எடுத்து வண்டியில இருந்து இறக்காமலே வந்து இருக்கு.
ஏறு ஓட்டி.
அதுக்கு ஏறும் ஓட்டுது. ம்ஹும்.
எந்த மாட்டுக்கு விடாம கட்டிக்கலாம்.
ஆ ஆ.
விடுறதெல்லாம் நீட்டாக விடலாம்.
ஆஹா. ம். ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கெல்லாம் நல்லாவே போதுன்றீங்க.
அதுக்கெல்லாம் நீ 50,000 கட்டி விடு, நான் கேரட் தரேன்.
ஆ. ஆ.
இதுக்கு மேல என்ன?
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
85 தான் சொல்லணும்.
85. ஸோ 85,000. நல்லா அதுக்கெல்லாம் சூப்பர் ஏறுது.
முடிவானது அது.
ஆ.
அப்போ கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை, இது கல்யாணம் வேணும்.
அப்போ கொடுக்கறதுக்கு வேணும் சொல்ல இப்போ.
அதனால கொடுக்கல, என்ன பண்றது?
ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. எருதெல்லாம் வந்து நல்லா அருமையாக இருக்கு. அதுக்கு எல்லாத்தையும் வந்து போட்டு இருக்காங்க. சூப்பர் எருது. வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நேரில் வந்து போய் பார்க்குற மாதிரி தான் பாருங்க. எருதெல்லாம் வந்து பயங்கரமா இருக்கு. நான் உங்க ஃபோன் நம்பர்?
63.
63.
80.
80. 60.
95 73.
95 73. சரி சரி. ஸோ வேணா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. எருதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் எருது. எல்லாம் வளர்ப்பு காலக்கண்ணு கிடாரிங்க இங்க வந்து வச்சுட்டே இருக்காங்க பாருங்க எல்லாமே. இது வந்து ஜோடி காலக்கண்ணு இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏதாச்சும் நல்லா வந்து பண்டை கண்ணு வந்து ஏதாச்சும் இல்லை இருக்கான்னு பார்ப்போம். இது நல்லா இருக்கு. சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கு. நல்லா இதுங்கெல்லாம் வந்து மீடியம் சைஸு கிடாரிங்க.
அது வீக்க வத்திக்கும்பா.
நல்லா லென்த் வந்து நல்லா இருக்கு. கிடாரி வாங்கி வந்து வண்டி கட்டி கட்டி வச்சிருக்காங்க.
இதுங்களை அந்த மாதிரி வந்து கண்ணுங்களை வந்து எடுக்கிறீங்கன்னா அந்த சந்தைக்கு வந்து தாராளமாக வந்து வாங்க. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி இருக்கிறது. அங்கே வந்து வியாபாரம் வந்து பேசினாங்க பாருங்க. நல்லா இருக்கு காலக்கண்ணு. ஸோ அவங்க வியாபாரம் வந்து பேசிட்டு இருந்தாங்க பாருங்க. எடுத்துட்டீங்களா அது?
ஆ வாங்க.
எந்த ஊருக்குண்ணா போகுது?
கிளம்புங்களா?
கிளம்பாங்களா? நீங்களா வியாபாரிங்களா? இல்லை வியாபாரிங்க தான்.
வியாபாரம் மகாராஷ்டிராக்கு போகுது.
ஆ வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
மகாராஷ்டிரா கொடுக்கல, விற்கணும்.
ஆ வாங்கியிருக்கேன், நீங்கள் அவங்க கொடுப்பீங்க.
எப்படி கிண்டாலும் மகாராஷ்டிரா தான் போகும்.
ஆ ஸோ நல்லா இருக்கு பாருங்க ஜோடி காலக்கண்ணு வாங்கி மகாராஷ்டிராக்கு வந்து போகுது.
ரெண்டுக்கே நம்ம ஜோடி இல்லைண்ணா, ஜோடி தான் ஆகாது. ரெண்டுக்கு ரெண்டு.
நல்லா இருக்கு பாருங்க. நல்லா வாங்கி வந்து மகாராஷ்டிரா வந்து கொண்டு போறாங்க. நீங்களா வாரம் வாரம் கொண்டு வரீங்களா கண்ணுக்குட்டிங்க?
ஆ வாரம் வாரம்.
உங்க பேர்னா?
ருத்ரேஷ்.
இந்த சந்தை அப்புறம் கிளம்ப போறீங்களா?
இது கிளம்பு எல்லாம் செஞ்சு போகிறோம்.
எவ்வளோ ஆச்சுண்ணா அது ஜோடி?
56.
56. ரெண்டே காலக்கண்ணு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா வந்து உடம்பு இருக்கு. வியாபாரம் வந்து முடிஞ்சு கொண்டு போறாங்க மகாராஷ்டிராவுக்கு வளர்ப்புக்கு. இந்த வாரம் வந்து கம்மி தான் வந்து வளர்ப்புனா இருக்கட்டும் மாடா இருக்கட்டும் ரொம்ப கம்மி. எந்த அளவுக்கெல்லாம் வந்து மாடு வந்து கிடையாது. வளர்ப்புக்காக வந்து வாங்குறீங்கன்னா தாராளமாக வந்து வரலாம். இந்த ஒரு வாரம் நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாக நல்லா வந்து பாய்ச்சல் கண்ணுங்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான் இந்த வாரம். இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து ஆகக்கூடிய கிடாரி எல்லாம் ஒரு மீடியம் சைஸ்ல வந்து நல்லா இருக்கு. இதெல்லாம் எத்தனை ஒரு வருஷம் மேலே ஆகும்னா?
ஒரு வருஷத்துக்குள்ளே தான் போயிருக்கும்.
ஒரு வருஷத்துக்குள்ள தான். எந்த ஒரு கண்ணுங்கண்ணா?
கிளம்பங்களாம்.
கிளம்பங்களாமா? எவ்வளோ சொன்னீங்க இது ஜோடி?
48 சொன்னான்.
48.5. இல்லை வந்து ஒரு வருஷத்துக்குள்ள வந்து ஆகுன்றாங்க கிடாரிங்க. 48.5 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு.
இல்லை, இதெல்லாம் வந்து நல்லா பெரிய எருது, நல்லா ஜோடியோட வந்து இருக்கு. நல்லா வண்டிக்கு ஏருக்கு எல்லாம் வந்து சூப்பரா இருக்கும். எந்த ஊருதுன்னா?
காமநாடு பக்கத்துல போடூர் மாமா.
போடூர் பாக்கா. சரி சரி. அதாவது ஏர் மட்டுமா இல்லை வண்டி ஓட்டுதா?
வேறும் வண்டி எல்லாம் ஓட்டுது.
எல்லாம் ஓட்டுது. நல்லா இருக்கு பாருங்க. வண்டி ஏறு எல்லாம்
1.15 சொல்றேன்.
1,15,000. நல்லா வந்து சரியா தான் இருக்கு. உள்ள வந்து கேட்டு இருக்காங்க ஒண்ணுக்குள்ள. நல்லா சரியான எருது. ஆனா எல்லாம் வந்து ஒரு 5 காலக்கணக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் என்ன ரகம் ப்ரோ? இதெல்லாம் என்ன ரகம்? என்ன ரகம் மாடு இது? கிர்ரு. எல்லாமே காலக்கணு தானா? எல்லாமே வந்து ஒரு 5 வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இது கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய எருது. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க தெரியல. எப்பயும் வராது. இந்த வாரம் வந்து ஒரு 5 வந்து இருக்கு. எப்பயாச்சும் வந்து ஒவ்வொன்று தான் வரும். இந்த வாரம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஊருதுனா இதெல்லாம்?
பாகலூர்.
பாகலூர், ஒசூர் பக்கம் பாகலூர். பாகலூர் தான் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கொஞ்சம் மீடியமா வந்து இருக்குங்க. இதுல பொட்டை மாடெல்லாம் இல்லையாண்ணா? வீட்டுக்கிட்ட இருக்கா? வீட்டுக்கிட்ட வந்து இருக்குன்றாங்க. நல்லா நல்லா இருக்குங்க, கொஞ்சம் பெரிய பெருசா. இது ஒண்ணு மட்டும் எவ்வளோ சொன்னீங்க?
40,000 சொல்கிறேன்.
40? 40. ஸோ இது வந்து பார்த்துட்டு பாருங்க. இது மட்டுமே 40,000 வந்து சொல்றாங்க. அவ்வளோதான், 40, 45, 50 ஸோ அந்த ரேஞ்சு. இந்த வாரம் சொல்ற அளவுக்குலாம் வந்து கணக்குட்டிங்க வந்து மாடுங்க வந்து இல்லை. வளர்ப்புக்காக வந்து எடுத்திருக்கீங்கன்னா தாராளமாக வந்திருக்கலாம். போன வாரம் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வாரம் இப்படிதான் இருக்கு. ரொம்ப இதா இருக்கு. ஒரு சில வாரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நல்ல கணக்குட்டிங்க மாடுங்க வந்து கொண்டு வராங்க. ஒரு சில வாரமெல்லாம் அப்படியே வந்து இப்படி போயிடுது. இது வந்து பாருங்க, கணக்குட்டி காலை கண்ணு நல்லா உடம்பு நல்லா இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு.
இது எந்த ஊருதுடா? எந்த ஊருது?
பொங்கல்பள்ளி.
நல்லா மாடு கணக்குட்டியோட வந்து இருக்கு. நல்லா கணக்குட்டி நல்லா இருக்கு. எவ்வளோ இது? எவ்வளோ எத்தனை மாதம் கணக்குட்டிக்கு? எவ்வளோ சொன்னீங்க மாடு கண்ணு?
கண்ணு மாடு 52.
52. காளாக்கண்ணு நல்லா வந்து உடம்பு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. 52,000 ஜோடி. நல்லா வந்து வளர்த்துருக்காங்க கணக்குட்டி. எல்லாம் வந்து வண்டியில வந்து இப்பயும் வந்து ஒரு சில எருதுங்கெல்லாம் வந்து வருது பாருங்க. எல்லாம் இதெல்லாம் வந்து நல்லா பெரிய எருது, நல்லா ஜோடியா வந்து இருக்கு. என்ன பல்லு வச்சிருக்குன்னா?
நான் ரெண்டு பழம்.
ரெண்டு பல்லு. எந்த ஊருது?
ஆந்திரா குடிப்பள்ளி.
ஆந்திரா. ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க குடிப்பள்ளி. ரெண்டு பல்லு எருது நல்லா இருக்கு ஜோடி. எல்லாம் வந்து உடம்பு ஆந்திரா எருது. எவ்வளோண்ணா சொன்னீங்க ஜோடி?
நான் 95 சொன்னேன்.
95. சொந்த எருது உங்களேவா இல்லை வியாபாரிங்களா? இல்லை நீங்க வியாபாரி.
வியாபாரி.
நல்லா இருக்கு எருது. நல்லா வந்து உடம்பு ரெண்டு பல்லு வச்சிருக்கு. சின்ன கணக்குட்டி மாடு கண்ணோட வந்து இருக்கு. நல்லா கணக்குட்டி நல்லா இருக்கு.
ஆளுங்க இருக்காரு.
இந்த மாட்டு தானா? நல்லா இருக்கு பாருங்க கணக்குட்டி. நல்லா மாடு கண்ணோட வாங்கிட்டு போனா கணக்குட்டி நல்லா வந்து வரும். எடுத்தா மாடு கண்ணோட எடுக்கணும். ஏன்னா கணக்குட்டி மட்டும் எடுத்தோம்னா சுத்தம் அப்படியே உடம்பு எப்படியோ போயிடும். அதனால வந்து மாடு கண்ணோட எடுத்தாங்கன்னா ஒரு 35-40 பக்கம் வந்து எடுக்கலாம்.
చెప్పు కడితే ఆడాలి.
எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க எருதுங்க. இதெல்லாம் நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்க. உடம்பு எல்லாம் வந்து வாங்கி இருக்கிறது சொல்ற அளவுக்கு வந்து இல்லை, ஓரளவுக்கு வந்து இருக்கு, அவ்வளவுதான்.
கணக்குட்டி காலக்கண்ணு தான். வியாபாரம் வந்து பேசுறாங்க. இந்த சின்ன கணக்குட்டி ஆனால் நல்லா இருக்கு. கணக்குட்டி நல்லா மாடு இருந்து வாங்கிட்டு போய் வளம். ஸோ அப்படி வேணா இங்கே இது அதோட அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மாடோட கண்ணை வாங்கிட்டு போகலாம். ஆனா மாடு கொஞ்சம் வயசான மாடு தான். வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
விடுமா என்ன இப்படியே சொல்லுங்க அப்படியே.
12,500 ரூபாய் சொல்றாங்க.
போதும். அந்த டாப் பண்ணது அது பண்டிகைக்கு உதவும் பண்ண இது உதவுமா?
తాతలు 12 13 చేతులు పొద్దున 5,000.
சும்மா வந்து இது பண்ணிக்காத, வேலி போடாத, விடு, சந்தோஷமா போடு விடு.
సరే సరే, కొంచెం.
6 மணி வரைக்கும்.
12,000 வியாபாரம் வந்து முடியல, பேசிட்டே தான் இருக்காங்க.